சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பொய்யாவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த மாணவரின் குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். 9ஆம் வகுப்பு பயின்று வந்த புத்தரசன்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த மாணவன் சக்தி சோமையா பள்ளியின் மின்சார வயர்களில் ஏற்பட்ட மின்சார கசிவினால் எதிர்பாராவிதமாக மின்சாரம் தாக்கி உயிரிழந்த செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்ததாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். மாணவர் உயிரிழந்தது அவரது குடும்பத்தினருக்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு என்றும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே அரசு பள்ளியில் மின்சாரம் தாக்கி மாணவர் சக்தி சோமையா உயிரிழந்த நிலையில் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு குடும்பத்தில் உள்ள நபருக்கு அரசு வேலை வழங்க உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஃபோன் அடித்தாங்க, மயக்கமாக கிடக்குறான்னு பள்ளிக்கூடத்துக்கு ஓடினோம். அங்கே யாரும் இல்லை. பயலுகளை கேட்டோம், ஆங்கில வாத்தியார் உள்ளே இருந்தாங்க. மயங்கி விழுந்தோடனே பயலுக போய் சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு வந்து சொன்ன உடனே அந்த சார் போய் பார்த்து
நம்ம படிச்ச படிப்பு என்னைக்குமே வீண் போகாது. இங்க ஒருத்தர் வீட்லயே ஹோம் டியூஷன் நடத்தி மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
அதுக்கு பிறகு தூக்கியிருக்காங்க. அது முதல்ல என் மகனை போக சொல்லியிருக்கலாமே, சார் போய் பார்த்துருந்தா என் பிள்ளை எனக்கு பொழைச்சிருப்பேன். நான் ஒரு மகனை வச்சுக்கிட்டு என் புருஷனையும் என் சாக கொடுத்துட்டு என் மகனையும் அள்ளி கொடுத்துட்டான்.
பிள்ளைய வந்து இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்குது. எல்லாருமே உள்ள சார் உள்ளே இருந்தார், பார்த்துக்கிட்டு இருந்தார். கீழே விழுந்த பார்த்துட்டு போய் சுவிட்சை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் போய் பக்கத்தில் போய் பார்த்துருக்காரு. எந்த உதவியுமே அவர் பண்ணலை. அப்பா அந்த சதீஷனோட அப்பா இறந்து ஒரு வருஷம் கூட ஆகலை. அவரும் சின்ன வயசுல இறந்துட்டார். 3 பொம்பளை பிள்ளை இருக்குது. அவருக்கு வாழ்வாதாரமே இந்த பையனை நம்பி தான் அவர் இருந்தது. இந்த பையனும் இறந்துட்டான். அரசு வந்து இதை வந்து வாத்தியார் நடவடிக்கை எடுத்து கருணைத்துறையை வந்து குடும்ப வாழ்வாதாரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அரசு வேலையும் கொடுத்து நிவாரணம் கொஞ்சம் ஐயா முதலமைச்சர் பார்த்து பண்ணி கொடுக்கணும் குடும்பத்துக்கு. அந்த 3 பிள்ளைகளோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றி கொடுத்தா நல்லா இருக்கும்.